Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம guessing வந்து சுத்தமாக ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா நமக்கு மிஸ் பண்ணாலும் டியர் ஒரு சூப்பராக ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம். டியர் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கேரளா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரையலில் போயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி ட்ரையல் எப்படி இருந்துச்சு, guessing எப்படி கொடுத்துருந்தோன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் 895 409 வந்துருந்துச்சு. செகண்ட் ட்ரையல் 746 145. நம்ம ட்ரையலே நம்ம numbers போயிடுச்சு, சப்போர்ட் நம்பர் எடுத்திருந்த நம்பர் போயிடுச்சு. result பார்த்தீங்கன்னா 501 490ன்னு வந்துருந்துச்சு. லாஸ்ட் டைமில் சின்ன ஒரு சேஞ்ச் வர வாய்ப்பு இருந்துச்சு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ அதை நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தேன். கமாண்ட் ஃபஸ்ட்டு கமாண்டு படிச்சிங்கன்னா தெரியும், ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல all board 894ன்னு. ஸோ result பார்த்தீங்கன்னா அவர் பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. நான் அதுக்கு அவங்களுக்கு ரீப்ளே பண்ணியிருந்தேன். லாஸ்ட்டாக 2:30 மணிக்கு லாஸ்ட்டு கமாண்டாக இருக்கும் பாருங்கள், ரீப்ளே பண்ணியிருந்தேன். ஏ போர்டில் 8 4, பி போர்டில் 5, சி போர்டில் 1ன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா result அப்படியே வந்துச்சு. லாஸ்ட் டைமில் சின்ன சேஞ்ச் பண்ணுறது ஃபைனல் வீடியோலாம் எதுவும் அரை மணி நேரத்தில் கவனத்தில் போட முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கமெண்டையும் கீழே லாஸ்ட்டில் படிச்சுக்கோங்க கொஞ்சம் வரும்போது, ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் நான் முழு guessing எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா guessings 6 நம்பர் guessing எடுத்து கொடுக்குறோம். 6 நம்பர் tickets பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் சின்ன சின்ன ஐடியா சொல்கிறேன், எந்த நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்கிறத. ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. board பாருங்கள், 214 243ன்னு கொடுத்துருக்கேன். உள் நம்பர் 4D number 4. உங்கள் கெஸிங்ஸில் 4 வந்து அடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் 7 2 சப்போர்ட்டுக்கு 0 8, பி போர்டில் 7 5 சப்போர்ட்டுக்கு 0, சி போர்டில் 5 1 சப்போர்ட்டுக்கு 7 கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் எந்த numbers மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நான் ஏ போர்டில் 7 2 ஸ்ட்ராங்காக நிலம் பண்ணுறேன். பி போர்டில் 7 5, சி போர்டில் 5 1. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரிப்பீட்டட் நம்பர் 7 5 ரிப்பீட்டடாக வந்திருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஏ போர்ட்லையும் பி போர்டில் சி போர்டில் 3 ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 7, ஏபியில் 7, பிசியில் 5, ஏபியில் 0 0 ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ இதான் ரிப்பீட்டட் நம்பரில் இருக்க நம்பர். உங்கள் கெஸிஸில் அந்த numbers வந்து அடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஸ்ட்ராங்காக இதில் நான் எந்த board கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் கீழே பின்னாடி சொல்கிறேன். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏபிசிஏசி பார்த்துடலாம். ஏபிசிஏசி பாருங்கள், 25 07 75 27 71 57ன்னு கொடுத்துருக்கேன். 6 நம்பர். ஸோ நான் போர்டில் எந்த நம்பர் கொடுத்துருக்கனோ அதை மேட்ச் பண்ணியே எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் 0 7 வந்தால் 70 கூட எடுத்துருக்காங்க. ஏன்னா 70 நம்ம இருக்குது, போர்டில் நோட் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டட் நம்பர் நான் கொடுக்கல. நம்ம ஏபி 2 இதில் வந்தாலும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏபி 70 இருக்குது. ஸோ 70 மட்டும் 0 7 மட்டும் தான் நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏபி 70 வந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஏபி 70 பார்த்தீங்கன்னா நம்ம ஏபியில் கொடுத்துருக்கேன். 70 ஏபி, ஓகேங்களா? ஏபியில் மட்டும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏபி உங்கள் கெஸிங்ஸில் வந்து அடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க.
அதான் ரிப்பீட்டட் நம்பர் தான். நான் அந்த போர்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அதான் கொடுத்துருக்கேன். AB number support number. So ரெண்டு guessings எடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாவது guessings இன்றைக்குமே ரெண்டாவது guessing தான் பாஸ் ஆனிச்சு. ஸோ அதுதான் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக். all board ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரே guessings நம்ம all board கொடுத்துட்றேன். ஸோ எப்போதுமே ஒரு நம்பர் தொடர்ச்சியாக பாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தது. நீங்கள் ஃப்ரெண்டில் வாட்ச் பண்ணி தான் தெரிஞ்சிருக்கும். ஒரு நம்பர் தொடர்ச்சியாக ஒரு வின்னிங் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ வின் பண்ணால் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் ஒரே கெஸிங்ஸ்லேருந்து நான் all board கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ போன வீக்கு ஃபுல்லாகவே ஒரு guessing ஃபுல்லாக பாஸ் ஆனதால் தொடர்ச்சியாக வின்னிங் வந்துச்சு. ஸோ இப்போ இன்னொரு கெஸிங்ஸில் அந்த வின்னிங் வரும்போது மிஸ் ஆகுது. ஸோ அதனால தான் அதை சொல்கிறது. ஸோ அதையும் நீங்கள் சப்போர்ட் நம்பர்ஸ் தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஏபி பாருங்கள், 85 65 77 45. ஸோ நோட் பண்ணுங்கள், பி போர்டில் 5 7 இது ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னோடய கெஸிங்ஸில் பி போர்டில் 5 7 மட்டும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் பி போர்டில் 5 7 வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. பிசியில் 56, ஏசியில் 86 63 சப்போர்ட் நம்பராக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே, நோட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. all board பாருங்கள், 7 அல்லது 5 கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் 7 அல்லது 5 வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபியில் 7, பிசியில் 5. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நம்பர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிசிஏசி பார்த்துடலாம். ஏபிசிஏசி பார்த்தீங்கன்னா 275 071 275ங்கிற நம்பரை எல்லாருமே எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸிங்கில் வந்தால் 275 775 221 255 856. ஸோ ஒரு சின்ன ஒரு டவுட்டு, நாளைக்கு அன்சோல்டு வர வகையில் வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் அன்சோல்டு வந்தால் ரெண்டு சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அன்சோல்டு வர்ற மாதிரி ஒரு கணிப்பில் வந்துருந்துச்சு. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 653 456 816 464 152 224 958 476 451 571. உங்கள் கெஸிங்ஸில் எந்த numbers மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். பாக்ஸ் நான் ரெண்டு பாக்ஸ் தான் கொடுத்துருக்கேன். 275 056. ஸோ 56 நான் அதை சப்போர்ட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சப்போர்ட் நம்பரை மேட்ச் பண்ணி 563ங்கிற numbers மேட்ச் பண்ணி 85 65 பாருங்கள் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை மேட்ச் பண்ணி நான் உங்களுக்கு சப்போர்ட் நம்பர் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங் அந்த சப்போர்ட் numbers வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் ஸ்ட்ராங்காக ஒரே நம்பராக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கம்மியாக கொடுங்க, கம்மியாக கொடுன்னு கொடுக்குறீங்க. ஸோ அதுக்காக நான் நம்பர் ஒரே நம்பர் 275 ஒரு நம்பர். ஸோ இதில் numbers 7 5 ஆப்ஷனுக்கு வச்சுருக்கேன். பி போர்டில் நோட் பண்ணிக்கோங்க, 7 5. ஸோ ஏ போர்டில் 2 ஆப்ஷன் வச்சுருக்கேன். சி போர்டில் நமக்கு ஏசி பாஸ் ஆனால் 2 5 இதிலே பாஸ் ஆகும். ஸோ ரெண்டு இடத்துல 5 இருக்கிறதால ஸோ சப்போர்ட் நம்பரை சி போர்டில் 056 எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் பி போர்டில் சி போர்டில்.